திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக பேசிக்கலாக நான் ஒரு இன்ஜினியர் தான். அப்படியே நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு நமக்கு லைஃப். திடீர்னு நான் இப்போ பார்க்குறதுக்கு என்ன மூணு பில்லர் ஆக்சுவலி. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சாரு குளோபல் லா ஃபவுண்டேஷனில் அவரு ஒரு சட்டம் எனக்கு அவங்க அவளையும் தெரியும். ஆர்டிஐ மீட்டிங் அட்டன் பண்ணியிருக்கேன். சாரு வந்து இதில் மேட்டுப்பாளையம், எஸ் மேட்டுப்பாளையம். இப்போ சார் மீட்டிங் இப்போ தான் அட்டன் பண்ணுறேன் நான் ஃபஸ்ட்டு. ஆனால் பட் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறேன் நிறைய. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு நமக்கு ஒரு டிஸ்பியூட் வருது அப்படின்னாக்கா இது மூணுமே நமக்கு அவசியமான விஷயமா இருக்குது. நான் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வெளில வரும்போது நான் நல்லா ஃபேமிலி போயிட்டு இருக்கு, திடீர்னு நமக்கு ஒரு டிஸ்பியூட்டு மாட்டிக்கிட்டோம். அதில் நமக்கு எதுவுமே தெரியாது. போலீஸ் ஸ்டேஷனை பார்த்தாலே நம்ம அலறி ஓடுற ஆள். டிராஃபிக்கில் பஸ்ஸில் போகிறோம்னா எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன் போலீஸை கண்டாலே பயந்துருவோம். ஸோ அந்த மாதிரி ஆள் நம்ம. ஸோ இப்படியெல்லாம் வந்து பார்த்தா போலீஸ்லாம் போய் மீட் பண்ணுற ஒரு கண்டிஷன் வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் பண்ண போகும்போது தான் குளோபல் லா ஃபவுண்டேஷன் எனக்கு அறிமுகமாச்சு. ஃப்ரீயாக சண்டேயில் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறாங்க, சட்ட சம்மந்தமாக கிளாஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதன் மூலியமாக எனக்கு நிறைய ஓரளவு ஐடியா கிடைச்சிது. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுலாம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. கம்யூனிகேஷனு, போலீஸ் ஸ்டேஷனை ஃபாலோ பண்ணுறது இது எல்லாமே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அப்புறம் தைரியமும் வந்துருச்சு, நம்ம அசால்ட்டாக போய் பேசுகிற அளவுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீட்டிங் ஆர்டிஐ அட்டன் பண்ண ஆரம்பிச்சேன். இதை ஃபஸ்ட்டு போயிட்டு ஆர்டிஐ வந்து சார் இதை அட்டன் பண்ணிட்டு வந்தேன். இந்த மாதிரி தான் பேசியிருந்தேன், நிறையா சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஆர்டிஐ நிறைய போட கற்றுக்கிட்டேன். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போட்டிருக்கிறேன், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக போன வாரத்தில் நடந்த சம்பவம், நான் வந்து பிறப்பிறப்பு சான்று, இறப்பு சான்று என்னோட டிஸ்பியூட்டுக்காக தேவைப்படுது. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் அதை போட்டது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பணம் கட்டினா போயிடுச்சு, அவ்வளோதான். அப்புறம் சரி என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு நேராக ஆர்டிஐ வந்து கலெக்டருக்கு போட்டேன் டேரெக்டாக. அது எப்படின்னா இந்த விஷயம் என்னென்ன இருக்குது, அவங்க எந்த வருஷத்துல நீங்கள் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நகராட்சியை கொடுக்க சொல்லி போட்டேன் கலெக்டர் கிட்ட, கலெக்டர் பிஏ கிட்டே இருந்து. அவர் ஃபார்வர்ட் பண்ண உடனே இவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்ன 2J ஒன்று போட்டேன். 2J நான் பண்ணதே கிடையாது. என்னடா அது நம்ம 2J எனக்கு பயமும் கூட. நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம், போயிட்டு திரும்ப ஏதாவது முனிசிபாலிட்டிலேருந்து ஏதாவது நம்ம தகராறு பண்ணாங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. 2J பண்ணும்போது சம்டைம்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க, நம்மளை டார்கெட் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ 2J எப்படி பண்ணுறது, நம்ம ஆர்டியில் நிறைய 61 போட்டு 63 போட்டு ஆப்பிள் வரைக்கும் போயிருக்கிறோம், வாங்கியிருக்கிறோம். பட் இதில் நம்ம பண்ணதே கிடையாது. 2J pop அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கை வாங்கி வச்சிருக்கிறேன். அதையும் படிச்சுட்டு கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டு திரும்ப யார் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் வேணும் அப்படின்னு நான் போட்டு கொஞ்சம் மிரட்டலாக விட்டுட்டு கூட என் ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறேன். ஆக்சுவலாக என் ஒய்ஃபை என்ன வேற யாரும் பயமுறுத்த வேண்டாம், என் ஒய்ஃபை என்னை பயமுறுத்தி விட்டுருவான். அதுமாரி உள்ளே போனவுடனே செருப்புலாம் கைட்டுங்க அப்படின்ட்டா. ஏ நீ வாடி, அவரு கெத்தா சொல்லி கொடுத்துருக்காரு, அவர் கிளாஸ் அட்டன் பண்ணி அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. போகும்போது நான் அந்த தைரியத்தை கெத்தோட போகணும், அவங்க எல்லாம் அவங்களை பார்த்து பயப்படுற மாதிரி, நீ பயந்துட்டு போனா ரொம்ப மிரட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதை சொல்லியிருக்கிறேன், ஏ மரியாதையே வா அப்படின்ட்டு. அப்படியே செருப்பை உள்ள போறதே செருப்பை கைட்டுன்ட்டா. சரின்னு சொல்லிட்டு சத்தம் போடாத நீ பேசாம வா அப்படின்ட்டு நமக்கும் கால் ஆடுதுதான், கால் ஆடுதுதான், அப்படியே முறப்பா போவோம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு போனோடனே அங்க பார்த்தா எஸ்ஐ வந்து அவர் என்ன சொல்றாரு, நீங்க தான் ஆர்டிஐ போட்டதா அப்படின்னாரு. அப்படி சொல்லிட்டு திரும்ப ஆமாம் சார், நம்ம இந்த எந்த ஊர் சார் அப்படின்னு, மதுரை சார். மதுரை ஹக்கீம் இருக்கார்ல, அவரில் நம்ம அவரு நம்ம டீம் தான் சார் அப்படின்னு. அம்மா இருப்பாரு, விட்டா தான். ஓ அப்படியா, சரி வாங்க வாங்க அப்படின்னாரு. அவங்க அம்மா அதை எடுத்து கொடுமா, அவர் என்ன பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக என்னன்னா அந்த டீட்டெயில் கிடைக்கவே கிடைக்காது. என்ன ரீசன்னா அந்த டெத் சர்டிஃபிகேட்டை வந்து சிஸ்டத்தில் அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கரெக்டாக எங்களுக்கு உள்ள பேர் வந்து அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா சிஸ்டத்தில் தான் சர்ச் பண்ணுவாங்க. சிஸ்டத்தில் ரெக்கார்டு போய் பார்க்க மாட்டாங்க. சிஸ்டத்தில் சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்கள் தாத்தா அவர் பேர் மட்டும் மிஸ்ஸு, அவர் நம்பரில் வேற பேர் ஏறிடுச்சு, கீழே உள்ள பேர் பை அப்டேட் பண்ணதில் மிஸ்டேக் ஆயிடுச்சு. நாங்கள் ரெக்கார்டு எடுத்து புரட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெக்கார்டுக்கு தான் போவோம் அப்படின்னு சிஸ்டத்தில் காமிக்கிறோம் அப்படின்னாங்க. நீங்கள் ரெக்கார்டு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு வச்சு புரட்டி பார்த்தா கரெக்டாக இங்கே இருக்குது. அங்கே போய் எடுத்து பார்த்தாக்கா சிஸ்டத்தில் இல்லை. அப்போ நினச்சிக்கிட்டேன் இவர் பேரை யூஸ் பண்ணிட்டு நான் 2J வச்சு போட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா தூண் இவங்க எல்லாமே ஒரு பாப்புலரான ஃபேஸ், அதுக்காக சொல்ல வரேன். மீ குளோபலாகவும் அப்படி எடுத்துங்க
அது கொஞ்சம் பேர் தெரியலையே தலைவா.
வாங்கிட்டு நான் இப்போ
நேத்தெல்லாம் வந்தேன், நம்ம ஏதோ போஸ்டர் ஓட்டுறோம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
எனக்கு தெரியும், சரி இது அதை இப்போ பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் 2J போட்டு இப்போ வந்து கொடுத்துட்டேங்க. திரும்ப அவங்க என்ன கமிஷன் அப்ரூவல் வாங்கி தான் சிஸ்டத்தில் ஏற்றி கொடுக்கணும் சார். இப்போ நமக்கு வந்து வரும்போது போனாக்கா இப்போ அவர் முதல்ல முறைச்சதெல்லாம் கிடையாது. வணக்கம் வாங்க சார் அப்படின்னு கூப்பிட்டுறாரு. சார் என்னாச்சு அதுக்கு அந்த பேப்பர் கொடுங்க அப்படின்னு. இது ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிட்டு இருந்தார் பார்த்தீங்களா, நம்ம ஜெயிலுக்குள்ளே போயிடக்கூடாது அந்த மாதிரி ஒரு ஆள் மாட்டினுச்சு. அதில் நான் முதல்ல போடும்போது அவரை இன்னும் அவரு பிஐஓ கிடையாது ஆக்சுவலாக, அங்கே இதாக சாதாரணமாக ஒருத்தரை போட்டிருக்காங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னாக்கா ஆர்டிஐ போட்டு மற்றவங்களாம் அவர் இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. இன்சார்ஜாக போட்டோன்னே அவருக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியல, அவர் பயப்படுறாரு ரொம்ப. நான் எப்படின்னா கலெக்டர் துரு வந்தேன், ஏன்னா இவங்கள்ட்ட டேரெக்டாக போனால் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்டேருந்து டேரெக்டாக அவங்க மாற்றி கொடுத்துருக்காங்க, நீங்கள் இந்த தகவலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் பயந்து போய் எனக்கு சார் நீங்கள் என்ன சார் இப்படிலாம் போட்டீங்க, எதா இருந்தாலும் மட்டும் பேசிக்க கூடாத, நீங்கள் ஏன் இந்த மாதிரி கலெக்டருக்கெல்லாம் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதனால அவர் தான் சார். இப்போ நம்ம கிளாஸ் மெயின் வந்து இருந்தனாக்கா நமக்கு இந்த 2 நாள் வகுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து மூணாவது தூண் நமக்கு ரொம்ப ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நல்லா ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு ரொம்ப இதாக இருக்குது. இப்போ இந்த முதல் பத்திரம் என்னோட பத்திரத்தை போட்டு பார்க்க போகிறேன் ஃபர்ஸ்ட். முதல்ல இப்போ என்ன நம்ம வந்திருக்கோம் இல்லையோ, நம்ம அடுத்த பொசிஷனை போகிறதுங்கிறத முதல்ல நம்ம வேலையை நம்ம பார்த்துக்குவோம். அதற்கான வேலையை நான் ரெடி பண்ணுறதுக்கான பிளான் வச்சிருக்கிறேன். ஸோ அதனால ரொம்ப நன்றி, ரொம்ப மிக சிறப்பு.